நமச்சிவாய். அன்பு பக்தர்களே, சனி பகவான் வக்ரம். இந்த சனி பகவானை பொறுத்தவரையிலும் அவர்தான் ஆயுள் காரகன், தொழில் காரகன், இன்னும் சொல்ல போனா கர்ம காரகன். ஒரு மனுஷனுக்கு எந்த நன்மை நடந்தாலும் அதுக்கும் சனிதான் காரணமா இருக்கார், தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவர். அதே போல ஒரு மனிதனுக்கு எந்த தீமைகள் நடந்தாலும் கெடுதல்கள் நடந்தாலும் ஒருத்தவன் கஷ்டப்படுறான்னா அதுக்கும் சனி பகவான் தான் காரணமா இருக்கார். அப்போ எதுக்கு எடுத்தாலும் இந்த சனி பகவானுடைய தலையே போட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. நன்மையா சனி பகவான், தீமையா சனி பகவான், அப்படி என்னதான் சனி பகவான்கிட்ட இருக்கு அப்படின்னாக்கா, இந்த உலக இயக்கத்தினுடைய கண்ட்ரோல் அவர்கிட்ட தான் இருக்கு. பிரபஞ்சம் எப்படி சுத்தணும், என்னைக்கு எந்த இடத்துல நிக்கணும், எங்க ஸ்டார்ட் பண்ணணும், என்னைக்கு எண்டு, இதெல்லாம் அந்த தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவராக சனி பகவான் இருக்கிறார். இதுதான் நிதர்சனமான உண்மை. நாம நிறைய பார்த்துட்டோம் வாழ்நாள்ல. ஏழைகள் பணக்காரனாவதும், பணக்காரன் பிச்சைக்காரனாவதும், தலைகீழ வாழ்க்கை தரம் மாறுவதும், நல்லா இருந்த குடும்பம் அதுக்கு மென்மேல வளர்ந்து போறதையும் பார்த்துருக்குறோம். இல்லை இது என்ன ஒரு இழப்பு வந்துட்டுன்னா அந்த குடும்பம் தலைகீழா மாறுவதையும் நம்ம பார்த்துருக்குறோம். ஒரு சில குடும்பங்கள்ல அப்பா இருப்பாரு, அப்பா ஒரு திடீர்னு ஒரு மிடில் ஏஜ்ல இறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் பசங்களை கஷ்டப்பட்டு வளர்த்து அந்த குடும்பம் பிற்காலத்துல ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒன்றை இழந்தால் இன்னொன்றை பெற முடியும். அப்போ ஒரு ஒரு உயிரை பலி கொடுத்ததுனால அந்த குடும்பம் முன்னுக்கு வந்துதான். இதுக்கெல்லாம் கூட சனி பகவானுடைய கர்மா தான் காரணம்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த தகப்பனார் அப்படியே உயிரோடு இருந்திருந்தாருனாக்கா அந்த குடும்பம் ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்காது அப்படின்னு சொல்றாங்க. நல்லா ஸ்மூத்தா போய்கிட்டே இருக்கு. அதே சமயத்தில் ஒரு அந்த குடும்பத்தில் ஏதேனும் ஒரு இழப்புகள் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தோட சூழ்நிலையே மாறி போயிடும். அப்ப இந்த உலக இயக்கம் மட்டுமல்லாது மனிதனுடைய இயக்கம், மனிதனுடைய வாழ்க்கையில கூட ஏற்ற இறக்கங்கள், அவன் கஷ்டப்படுறதும் நல்லா இருக்கிறதும், எடுத்த முயற்சிகள்ல தடைகள் வராமல் இருக்கிறதும். ஒரு சிலருக்கு பாருங்க, ஒரு முயற்சி தான் எடுப்பாங்க, எடுத்த உடனே அவனுக்கு கிளிக் ஆகிடும், அவன் ஜெயிச்சிருவான். சில பேர் அதை நினைச்சாலே அவனுக்கு வந்து வேலை நடக்காது. எப்பெல்லாம் ஒரு விஷயத்தை நினைக்கிறானோ, செய்யணும்னு நினைக்கிறானோ, அப்ப எல்லாம் தடைகள் வந்துட்டு இருக்கும். அப்புறம் போய் கோயில் கோயிலா போய் சாமியெல்லாம் வேண்டி அதுக்கப்புறம் தான் அந்த விஷயம் வந்து அவனுக்கு கை கூடும். இப்போ இது எல்லாத்துக்கும் கூட என்ன காரணம்னா கர்ம வினைகள். அப்ப எல்லாத்துக்கும் கர்ம தான் காரணம்னா அதுக்கு காரகன் யாருன்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த சனி பகவானை தான் கை காமிக்கிறாங்க. அப்பேற்பட்ட சனி பகவான் மீன ராசியில குரு பகவானுடைய வீட்டில் அமைந்திருக்கிறார். உங்க எல்லாருக்குமே தெரியும்.
வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம்னா கும்பராசியில இருக்கிறார். அவர் எங்க இருந்தாலும் சரிதான், கும்பத்துல இருந்தாலும் வக்ரமாறாரு, மீனத்துல இருந்தாலும் வக்ரமாறாரு. திருக்கணிதமும் ஒண்ணுதான், அதே சமயத்துல வாக்கியமும் ஒண்ணுதான். நம்ம இரண்டு பஞ்சாங்கத்தின்படியும் ஒரு ஒரு இருபது நாள் கேப்ல சனி பகவான் வக்ரம் அடைகிறார் என்பது நிதர்சனமான உண்மை. சனி வக்ரம். அப்ப இவ்வளவு தூரம் அந்த காரகத்துவம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைவாரே ஆனால் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்? சும்மாவது நம்ம நிறைய யூடியூப் சேனல்ஸை பார்க்குறோம், இப்போ நிறைய பேர் பேசுறாங்க, ரொம்ப அலங்காரமா நல்லா ஜம்முன்னு அதுக்குன்னு ஒரு ஆட்டிடியூடோட நல்லா அழகா பேசுறாங்க. எல்லாருமே என்ன சொல்றாங்க, வாரி கொடுத்துரும், கொட்டி கொடுக்கும், மழை பெய்யும், பணமழை பெய்யும் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே அது நடக்குதா அப்படின்னு கேட்டாக்கா இல்லை. அப்ப யதார்த்தமான உண்மை என்ன? உண்மையிலேயே இந்த சனி பகவான் வந்து வக்ரம் ஒரு ராசிக்கு என்ன செய்யும், ஒரு மனிதனுக்கு என்ன செய்யும்? இப்போ சனி பகவான் வக்ரமே அடையல. வக்ரம் அடைவதற்கு முன்பாகவே இங்க பாத்தீங்கன்னா அங்கங்க யுத்தம் அதிகரிச்சுட்டே போகுது. நேற்று வரலும் உக்ரைன் ரஷ்யா இருந்தது, அப்புறம் இஸ்ரேல் ஹமாஸ் இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா ஈரானோட சேர்ந்து போச்சு. இப்ப அமெரிக்கா வேற தலையிடுது, சீனாவும் உள்ள வரும் போல இருக்கு. அப்ப இந்த மாதிரி பிரபஞ்ச மாற்றத்திற்கு கூட இந்த சனி பகவானுடைய வக்ரம் வேலை செய்யும் போல இருக்கு. இன்னும் சொல்ல போனா நிறைய மா அரசாங்க அரசியல் சூழ் சூழல்கள், அரசியல் சூழ்நிலைகள்லாம் களம் வந்து ரொம்ப சூடு பிடிக்குது. மக்களுடைய ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நோய் நொடிகள், கொரோனா வந்து அதிகமாக உலக நாடுகள் முழுவதும் பரவிக்கிட்டு வருது. அப்ப இந்த சனி பகவான் என்னதான் செய்ய போறார்? இந்த சனி வக்ரத்தால் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது? இன்னும் சொல்லப்போனால் இந்த சனி பகவான் வக்ரம் வந்து ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நூத்தி நாற்பது நாட்கள் அப்படி வச்சுப்போம். நூத்தி முப்பத்தொன்பது நாட்கள் சொல்றாங்க, அது நூத்தி நாற்பதா கூட நம்ம வச்சுப்போம், சரியா? அப்போ ஜூலை பதிமூணுல இருந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை இந்த ஐந்து மாதங்கள் என்ன நடக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள், உண்மையான தகவல்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம் பாருங்க. அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். சனி பகவான் வக்ரம். ஏற்கனவே இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஏழரை சனியெல்லாம் நல்லபடியெல்லாம் முடிஞ்சு, ஏன்னா ரெண்டு விதமா இருக்கு. கும்பராசிக்கு திருக்கணித பிரகாரம் ஏழரை சனி முடிஞ்சு நல்ல முறையில அவங்க இப்ப பாத சனிக்கு வந்துட்டாங்க. ஜென்ம சனி முடிஞ்சு பாத சனிக்கு வந்துட்டாங்க. ஆனா வாக்கியத்தின் பிரகாரம் இன்னும் சனி பகவான் கும்பத்தில் தான் இருக்காரு, ஜென்ம சனி முடியல. இது இரண்டு விதமா போயிட்டு இருக்கு.
இதை எப்படி எடுத்துக்கொண்டாலும் கும்பராசி அன்பர்களே, இந்த மே மாசத்திலிருந்து உங்களுக்கு அடுத்து அடுத்து ஒரு நல்ல முறையில அமைகிறது. கும்பராசியை பொறுத்தவரையிலும் அடுத்து அடுத்து ஒரு நல்ல முறையில முன்னேற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா கும்பராசியை பத்தி நமக்கு நல்லாவே தெரியும், அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, எந்த மாதிரியான துன்பங்களை எல்லாம் நீங்க அடைந்திருக்கிறீர்கள். மெயினா உங்க குடும்பம், அதே போல கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், இது எல்லாத்துக்கும் மேல தொழில் அமைப்புகள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள். அப்ப கும்பராசி என்பர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஜூலை பதிமூணுல இருந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரையிலும் சனி பகவானுடைய இந்த வக்ர காலம் கும்பராசிக்கு ஒரு நல்ல யோகமான காலமாக அமைகிறது. எதெல்லாம் உங்களுக்கு நடக்கும்? மெயினா வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் இருக்கும் ரொம்ப. ஏன்னா கும்பராசி என்பர்கள் அடுத்து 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 நிறைய படிப்படியா நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டாங்க. வேலை, வேலை செய்யற இடம், வருமானம், நிறைய நண்பர்கள் வந்து உண்மையான முகம் தெரிதல், நண்பர்கள் வேணும்னே ஒரு சில விஷய சூழ்ச்சிகளை செய்வது, நண்பர்கள் எதிரிகளாக மாறிவிடுவது, அல்லது ஒரு சுயநலமா இருந்து அபகரிக்கணும் ஆசை, அதிகமான ஆசைப்படுவது, இதெல்லாம் கும்பராசிக்கு உண்மையான முகங்கள் எல்லாம் அங்க தெரிய வந்திருக்கும். அப்போ நீங்க எதை ரொம்ப பெருசுன்னு நம்பி போனீங்களோ அது எல்லாமே ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும். எது இது நமக்கு வேணாம் அப்படின்னு நீங்க தூக்கி கடாசுனீங்களோ அதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். அப்ப இந்த மாற்றங்கள் கும்பராசிக்கு இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்க வாழ்க்கையை நல்ல முன்னேற்றத்துக்கு தரக்கூடிய ஒரு பயிற்சியாக அமைகிறது. கும்பராசி அன்பர்களே, நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், நிறைய கும்பராசி அன்பர்கள் ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, நிறைய கும்பராசி அன்பர்கள் ஷேர் மார்க்கெட்ல பிஸ்னஸ் பண்றாங்க, போட்டு வச்சிருக்கிறாங்க, அதுல குரோத் இல்லாம இருக்கு. அதே போல ஷேர் மார்க்கெட்ல, ஸ்டாக் மார்க்கெட்ல, gold, textile market, pharma industry, அப்ப இந்த மாதிரியான ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, அப்போ டிரான்ஸ்போர்ட்டு, எப்ப இந்த மாதிரியா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் செய்திருப்பீர்களே ஆனால் அதெல்லாம் கடந்த காலங்களில் எனக்கு ரொம்ப நான் இதில் தான் சாமி சம்பாதிச்சேன், ஷேர் மார்க்கெட்டில் தான் நான் சம்பாதிச்சேன், கோல்டு மார்க்கெட்டில் தான் நான் சம்பாதிச்சேன், ட்ரேடிங்கில் தான் நான் சம்பாதிச்சேன், பட் இப்போ வந்து அது எனக்கு ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு, இனிமே அது கை கொடுக்குமா, இனிமே நான் அதை செய்யலாமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் நிச்சயமா கும்பராசி என்பர்களே ஒரு முறை உங்க பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அது அட்வைஸ் பெற்றுக்கொண்டு செய்வது சிறப்பு. அப்ப இது நாள் வரையில உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் உங்க ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் இப்ப வக்ரம் அடைகின்ற காரணத்தினால் அடுத்து வரக்கூடிய ஐந்து மாதங்கள் ஜூலையிலிருந்து நவம்பர் மாதம் வரையிலும் இந்த அஞ்சு மாசமும் உங்களுக்கு சிறப்பான யோகமான காலமாக அமைகிறது கும்பரா கும்பராசி அன்பர்களே. அப்ப நீ அந்த இந்த ஐந்து மாதங்கள்ல சனி பகவானுடைய அந்த ஜென்ம சனியின் கஷ்டங்கள் இருக்காது. கும்பராசிக்கு எப்படி சாமி நல்லா இருக்கும், எதை வச்சு சொல்றீங்க? ஐயா உங்களுக்கு அந்த ஜென்ம சனி வேலை செய்யாது, ஆனால் ராசியில் இருக்கக்கூடிய ராகு வேலை செய்வாரு. அப்ப நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே நீங்க ஒரு டெம்பரரியா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னாக்கா அதுல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், இல்லை அது ஏதேனும் ஒரு வருமானம் அதிகரிக்கும். ஏதேனும் போராட்டங்கள், கவன ஈர்ப்பு ஏதேனும் செய்வீர்களே ஆனால் அது மூலியமா உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம், வருமான அதிகரிப்பு, இதெல்லாம் வருமானம் கைகூடுவதற்கான காலம், வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலம், புதிய நபர்கள், பெரிய பெரிய மனிதர்களுடைய சாதுக்கள் அல்லது பெரிய ஞானிகள், சமுதாயத்துல உயர்ந்த பெருமக்கள், அவங்களுடைய நல்ல ஒரு தொடர்பு, நட்பு, இவையெல்லாம் கிடைக்கக்கூடிய காலம். ஒரு சில கும்பராசி என்பர்கள் வெளிநாடுகள் செல்லக்கூடிய வாய்ப்பு, விமான பயணங்கள், வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள். மாணவ செல்வங்களாக இருப்பார்களே ஆனால் கல்வி சார்ந்து வெளிநாட்டு ஹையர் ஸ்டடீஸ்க்காக வெளிநாட்டு போறது, ஏன்னா ஜாப் ரிலேட்டடா வெளிநாட்டுக்கு போறது, அந்த மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள். அதே போல தொழில நல்ல முன்னேற்றம், குறிப்பா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள்ல தீர்க்கக்கூடிய வாய்ப்பு.
நமக்கு தெரிஞ்சு நிறைய கும்பராசி அன்பர்கள் கடன் பிரச்சனையிலிருந்து இப்ப படிப்படியா படிப்படியா அவங்க வெளியில வந்திருக்காங்க. ஒரு எயிட்டி பர்சன்ட் கடனை அடைச்சிருக்கிறாங்க. இன்னும் கூட அவங்களுக்கு எதிர்காலம் சிறப்பா பிரகாசமா தெரியுது. அப்போ நிச்சயமா கும்பராசி அன்பர்களே, நீங்க யாராக இருந்தாலும் சரிதான், தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், பிசினஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், பெரிய கம்பெனி ஃபேக்டரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்களாக இருக்கலாம். அதே போல share market, stock market, textile business, real estate செய்யக்கூடியவர்கள், ட்ரேடிங் பண்ணக்கூடியவங்க, கமிஷன் பிசினஸ், பெரிய அளவில் கமிஷன் பிசினஸ் பண்ணக்கூடியவங்க, ட்ரஸ்ட் வச்சு நடத்தக்கூடியவர்கள், புரியுதுங்களா? ஆன்மீக பெரியோர்கள், மடாதிபதிகள், அரசியல் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, அரசியல் தலைவர்கள், சினிமா துறை, மீடியா துறையை சார்ந்தவங்க. அப்ப நீங்க யாராக இருந்தாலும் கும்பராசி அன்பர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஐந்து மாத காலம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட காலம். வாழ்க்கையில திரும்ப கிடைக்காத ஒரு அற்புதமான கால நேரம். வருமானம் சிறப்பானதாக இருக்கும், குடும்பத்துல மகிழ்ச்சி. இதனால் வரையில உங்க உங்க மனசுக்கு உங்க மனசுல இருந்து வந்த கஷ்டங்கள் விலகும், மனசுக்கு ஒரு நிம்மதி. பிள்ளைகள் வந்து சொல்ற பேச்ச கேட்கறது, நல்ல படிப்பு, வருமானம், தொழில் அவங்களுக்கு அமையிறது, பிள்ளைகளை பற்றிய கவலைகள் நீங்கும் கும்பராசி அன்பர்களே. பையன் வாழ்க்கை எப்படி இருக்கு, பொண்ணு வாழ்க்கை எப்படி இருக்கு, அப்ப அந்த மாதிரி எல்லாம் கவலைகள் இருக்குமே, ஆனால் அந்த கவலைகள் எல்லாம் விலகும் கும்பராசி அன்பர்களே. அப்ப எப்படி பார்த்தாலும் இந்த சனி பகவானுடைய வக்ரம் குடும்பத்துல மகிழ்ச்சி, கணவன் மனைவி ஒற்றுமை, திருமண யோகம், வேலை வாய்ப்பு அதிகரித்தல், வருமான உயர்வு, ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு பதவி உயர்வு, தொழில நல்ல முன்னேற்றம், லாபம் அதிகரித்தல், கடன் சுமைகள் குறைதல், சேமிப்பு அதிகரித்தல், பெரிய பெரிய அதிகாரிகளுடைய நட்பு வட்டாரங்கள் அதிகரித்தல் என்று பதினோரு வகையில் கும்பராசிக்கு நன்மை அதிகரிக்கிறது. அப்ப உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன தேவை? சாமி எனக்கு இது நடக்கணும், நான் இந்த ஊர்ல இருக்கேன், சிங்கப்பூர்ல இருக்கேன், கனடாவில் இருக்கேன், நான் யூஏஇல இருக்கேன், நான் இப்போ யூகேல இருக்கிறேன், நான் அயர்லாண்டில் இருக்கிறேன், எனக்கு இந்த சப்ஜெக்ட் நடக்கணும் சாமி, இது நடக்குமா அப்படின்னு கேட்டேனாக்கா நிச்சயமா நல்ல முறையில் நடக்கும். அதுக்கு உங்க அதுக்கு உங்க பிறப்பு ஜாதகம் தான் தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.